கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் இடையில் நடக்கப் போகிற அர்மகெதோன் என்ற மாபெரும் யுத்தத்தை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். மேலும் ஆதாம் ஏவாள் எந்த நதிக்கரையில் வாழ்ந்தார்கள், அந்த நதிக்கும் அர்மகெதோன் யுத்தத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை குறித்தும் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டுள்ள அர்மகெதோன் யுத்தமும் எசேக்கியேல் புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ள கோகு மாகோகு யுத்தமும் ஒரே யுத்தம் அல்ல, வேறு வேறு யுத்தங்கள். கோகு மாகோகு யுத்தம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்க போகிற யுத்தம். இனி சீக்கிரம் முதலில் நடக்க வேண்டியது கோகு மாகோகு யுத்தம்தான். பின்பு ரகசிய வருகைக்கு பிறகு ஏழு வருஷ உபத்திரவ காலத்தின் முடிவில் கர்த்தருடைய பகிரங்க வருகையின் போது இயேசு கிறிஸ்துக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய யுத்தம்தான் அர்மகெதோன் யுத்தம் என்று சொல்லப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் என்னப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்த்து யுத்தம் செய்வதற்காக அந்தி கிறிஸ்து உலகத்தின் எல்லா நாடுகளையும் ஏமாற்றி பொய் சொல்லி அத்தனை பேரையும் இஸ்ரேலில் உள்ள அர்மகெதோன் என்ற இடத்தில் கூட்டி சேர்ப்பான். அர்மகெதோன் என்ற வார்த்தைக்கு மலைகள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு என்று அர்த்தமாகும். அர் என்ற வார்த்தைக்கு மலை என்றும் மெகிதோ என்ற வார்த்தைக்கு இஸ்ரேலின் பள்ளத்தாக்கு என்றும் அர்த்தமாகும். கர்மேல் பர்வதம், எர்மோன் மலை போன்றவை இந்த பள்ளத்தாக்கை சுற்றியே உள்ளன. அர்மகெதோன் என்ற இடம் மிக மிக செழிப்பான மிக பெரிய சமவெளி பகுதியாகும். வேதாகமத்தில் இந்த அர்மகெதோன் என்ற இடத்தை யெஸ்ரயேலின் பள்ளத்தாக்கு என்றும் மெகிதோ பள்ளத்தாக்கு என்றும் யோவேல் புஸ்தகத்தில் யோசபாத்தின் பள்ளத்தாக்கு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முழு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளின் இராணுவங்களும் ஒரே நேரத்தில் பல லட்சம் பேர் இந்த இடத்தில் ஒன்று கூடி யுத்தம் செய்யும் அளவிற்கு மிக பெரிய சமவெளி பகுதிதான் இந்த அர்மகெதோன் என்று கூறப்படுகிறது. உலக வரலாற்றில் மாவீரன் என்று சொல்லப்படுகிற நெப்போலியன் முதன் முதலில் இந்த இடத்தை பார்த்தபோது உலகத்தின் மொத்த இராணுவமும் இந்த ஒரே இடத்தில் சேர்ந்து யுத்தம் பண்ணும் அளவிற்கு இந்த இடமானது நேர்த்தியானது, நேர்த்தியாக உள்ளது என்று சொன்னதாக வரலாற்று குறிப்பு உள்ளது. அலெக்சாண்டர், நெப்போலியன் போன்ற பேரரசர்கள் கூட இந்த அர்மகெதோன் என்ற சமவெளியில் யுத்தம் செய்ய மிகவும் ஆசைப்பட்டதாகவும் வரலாறு சொல்கிறது. மேலும் வேதத்தில் நேபுகாத்நேச்சார் மற்றும் அசிரிய ராஜாக்கள் இந்த மெகிதோ பள்ளத்தாக்கில்தான் தங்கள் பாளையங்களை அமைத்திருந்தார்கள். இந்த இடத்தில்தான் அர்மகெதோன் யுத்தம் நடக்கப் போகிறது. அந்த யுத்தத்திற்கு உலக நாடுகளின் இராணுவங்கள் எப்படி வந்து சேர்வார்கள் என்பதை குறித்து பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐபிராத்து என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. யூப்ரடிஸ் என்று சொல்லப்படுகிற ஐபிராத்து நதி வழியாகத்தான் சூரியன் உதிக்கும் திசை, அதாவது கிழக்கு திசையில் உள்ள நாடுகளிலிருந்து இராணுவங்கள் இஸ்ரேலில் உள்ள அர்மகெதோன் என்ற இடத்திற்கு வருவார்களாம். இஸ்ரேலுக்கு கிழக்கே எந்தெந்த நாடுகள் உள்ளன? India, China, Pakistan, Malaysia, Ilangai, Iran, இன்னும் பல நாடுகள் உள்ளன. உலகின் அதிகமான மக்கள் தொகையையும் இராணுவ வீரர்களையும் கொண்ட நாடுகள் கிழக்கு திசை நாடுகள்தான். கிழக்கு நாடுகளையும் மேற்கு நாடுகளையும் நிலப்பகுதியில் பிரிப்பது இந்த ஐபிராத்து என்ற பெரிய நதிதான். இது இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட நதி. உலகில் உள்ள வற்றாத ஜீவ நதிகளில் இதுவும் ஒன்று, மிக பெரியது. இந்த ஆற்றை கடந்து செல்வது இராணுவ வீரர்களுக்கு மிக மிக கடினம். உலகத்தையே பிடித்த பேரரசன் அலெக்சாண்டர் கூட தான் இராணுவத்துடன் இந்த நதியை மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடந்து வந்ததால் தான் அவனால் இந்தியாவை பிடிக்க முடியாமல் போனது என்பது வரலாற்று உண்மை. ஐபிராத்து நதி பெரும்பாலாக அதிக தூரம் துருக்கி நாட்டில்தான் ஓடுகிறது. இந்த நதியை சுற்றிலும் பாலைவனங்கள் தான் உள்ளன. வேதாகமத்தில் இருபத்தைந்து முறைக்கும் மேலாக ஐபிராத்து நதியை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் மிகவும் பழமையான மிகப்பெரிய நதி இதுவாகும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை ஐபிராத்து நதியை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. மெசபடோமியா நாகரிகம் தோன்றியது இந்த நதிக்கரையில்தான். ஆதாம், ஏவாள், அவர்கள் குடும்பம், சந்ததி, காயின், ஆபேல் போன்றோர் வாழ்ந்ததும் இந்த ஐபிராத்து நதிக்கரை நதிக்கரையில்தான். மேலும் ஏதேன் தோட்டம் இருந்ததும் இங்கேதான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் பதினான்காம் வசனத்திலும் பார்க்கும்போது, தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. நாலாம் ஆற்றுக்கு ஐபிராத்து என்று பேர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆபிரகாம் கூட தேவன் அழைத்த போது ஐபிராத்து நதியை கடந்துதான் கானான் தேசத்திற்கு, அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கு வந்ததாகவும் அதனால்தான் எபிரேயன் என்று அழைக்கப்பட்டதாகவும் வேத ஆராய்ச்சி குறிப்பு சொல்கிறது. இந்த ஆறு மிகவும் ஆழமாகவும் அகலமாகவும் உள்ளது. இந்த ஆற்றில் படகு போக்குவரத்தும் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்வதும் உண்டு.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வருஷங்களுக்கும் மேலாக முழு கொள்ளளவு தண்ணீரோடு வற்றாமல் ஓடிக்கொண்டிருந்த ஐபிராத்து நதி தற்போது சில வருடங்களாக அநேக இடங்களில் வற்றி வறண்டு விட்டது. துருக்கி நாடும் இந்த ஆற்றின் மேல் மிக பெரிய அணையை கட்டியிருக்கிறது. இந்த அணையை அதாவது முற்றிலும் அடைத்து விட்டால் மற்ற இடங்களுக்கு தண்ணீர் போகாமல் முழுவதுமே நின்றுவிடும். இதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் இயற்கையாகவே ஐபிராத்து நதியில் பல இடங்களில் தண்ணீர் குறைந்து வறண்டு போயிற்று. ஏன் இந்த ஆற்றை குறி குறித்து இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறோம் என்றால், இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் எவ்வளவு வேகமாக நிறைவேறுகிறது என்பதை குறிப்பிடுவதற் குறிப்பிடுவதற்காகத்தான். இந்த நதியின் வழியாகத்தான் தரை வழியாக, அதாவது கிழக்கு திசை நாடுகளின் இராணுவங்கள் இஸ்ரேலின் அர்மகெதோன் என்ற இடத்திற்கு யுத்தத்திற்கு வருவார்கள். ஆற்றின் தண்ணீர் முழுமையாக இருந்தால் இராணுவங்கள் எப்படி கடந்து செல்ல முடியும்? மிகவும் கடினம் அல்லவா? அந்நாட்களில் இப்போது இருப்பது போல் விமானங்கள் பறக்க முடியாது. முழு உலகின் கால சூழ்நிலைகளே மாறிவிடும். அந்திகிறிஸ்து முழு பூமியையும் நாசம் பண்ணி விடுவான். வானத்திலும் பூமியிலும் தேவ கோபாக்கினையினால் சூரியன் இருண்டு போகும். ஜனங்கள் கொடிய வாதைகளால் வாதிக்கப்பட்டு அக்கினியால் தகிக்கப்படுவார்கள். கோப கலசங்கள் அத்தனையும் அக்கினி நெருப்பு பூமியின் மேல் ஊற்றப்படுகிறது. சமுத்திரத்து தண்ணீர், நதிகளின் தண்ணீர் எல்லாம் இரத்தமாய் மாறிவிடுகிறது. கப்பல் போக்குவரத்து எப்படி இருக்கும்? இருக்கவே இருக்காது. ஓசோன் படலம் இப்பொழுதே ஓட்டையாகிவிட்டது. பிறகு அந்நாட்களில் மிக அதிகமான அக்கினி நெருப்பில் ஓசோன் படலம் இருக்கவே இருக்காது. சூரியன் இருளடையும் என்றவுடன் வெப்பம் இருக்காது என்பதல்ல, இருளாகவும் மப்பும் மந்தாரமாகவும் இருக்கும். ஆனால் வெப்பம் ஓவராக இருக்கும். தடுக்க ஓசோன் படலம் இருக்காது. அதனால் காற்றின் அளவு மிக மிக குறைவாகவே இருக்கும். காற்று இல்லாமல் விமானங்கள் எப்படி பறக்க முடியும்? ஏற்கனவே வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று காற்று அடியாதபடிக்கு பிடித்து வைத்திருப்பதாக எழுதப்பட்டுள்ளது. வேறு வழியே இல்லை. தரை வழியாகத்தான் கிழக்கிலிருந்து இராணுவம் போயாக வேண்டும். அதுவும் ஐபிராத்து நதியை கடந்தால்தான் போக முடியும். இப்போதே அந்த நதி வசனத்தில் சொல்லியபடி வறண்டு போக ஆரம்பித்து விட்டது. அந்திகிறிஸ்து எப்படி பொய் சொல்லி உலக நாடுகளை இயேசுவுக்கு எதிராக கூட்டிச் சேர்ப்பான் என்றும், அர்மகெதோன் யுத்தத்தில் என்னென்ன நடக்கும், ஏசாப்பா எப்படி யுத்தம் செய்வாங்க என்பதை குறித்தும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த யுத்தம் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது நடக்கும். அதற்கு இப்போதே ஐபிராத்து நதி ஆயத்தமாகிவிட்டது. ஆனால் அதற்கு ஏழு வருஷங்களுக்கு முன்பே ரகசிய வருகை நடந்துவிடும். இப்போது எந்த நேரத்திலும் நடக்கவிருக்கிற ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம் ஆயத்தமாகி விட்டோமா? ஆமீன்.